ஆரம்பத்துல கொடூர வில்லனா நடிச்சுக்கிட்டு இப்ப மிகப்பெரிய காமெடியனா மாறிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது anandaraj. 90s காலகட்டத்துல சினிமாக்குள்ள நுழைஞ்ச இவரு ஆரம்பத்துல கிடைக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாத்தையுமே நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு குணச்சித்திர நடிகரா தான் ஆரம்பத்துல anandaraj அடையாளப்படுத்தப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு villan கேரக்டர் கிடைச்சிருக்கு, இதை ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா villan கேரக்டர்ஸை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சாரு. ஏன்னா அதுக்கு அவ்வளவு கச்சிதமா இவர் பொருந்திட்டாரு. வில்லனா நிறைய படங்கள்ல 90s கிட்ஸ அப்படியே நடுங்க வைக்கிற அளவுக்கு மிரட்டி விட்டுருக்காரு. அதுவும் இவரோட ஃபேமஸ் டைலாக்கான தாமிரபரணியில தலைமுழுக, இதை நம்மளால மறக்கவே முடியாது. பாஷா பாயே கட்டி போட்டு அடிச்சவர்னா பாருங்க anandaraj எவ்வளவு டெரரான villan அப்படின்னு. ஆனா இப்ப பாருங்க, anandaraj வரக்கூடிய படங்கள்ல அவர் பேசக்கூட வேணாம், அவர் வந்தாலே இப்பெல்லாம் நமக்கு சிரிப்பு வருது. அந்த அளவுக்கு ஆனந்தராஜா ஒரு பக்காவான காமெடியனா மாத்தி விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது mottai rajendiran. இவர் ஆரம்பத்துல pidhamagan அப்படின்ற படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா நான் கடவுள் படத்துல ஒரு கொடூரமான வில்லனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இவர் நடிச்சதை பார்க்கும்போது இந்த மனுஷன் என்ன கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவனா இருக்கான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மொட்டை ராஜேந்திரன் ரொம்ப பயங்கரமா மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த படத்தை பார்த்துக்கிட்டு மொட்டை ராஜேந்திரன் ஒரு மிகப்பெரிய villan அப்படின்ற முத்திரையை இவருக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா bas engira baskiran படத்துல வில்லத்தனமா ஒரு comedy பண்ணிருப்பாரு. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் டே இந்த மனுஷன் சரியான comedy பீஸ் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டாங்க. ராஜேந்திரனும் அதுக்கப்புறமா இனிமே எதுக்கு வில்லனிசத்தை பண்ணிக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா காமெடியில இறங்கிருவோம் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு comedy படங்களா நடிச்சிட்டு வந்தாரு. அதுவும் பைரவா படத்துலலாம் விஜய் இவரை ஓட ஓட விரட்டி அடிச்சிருப்பாரு. ஒரு கட்டத்துல motta rajendran அப்படியே சந்தானத்து கூட சேர்ந்துட்டாரு. இப்ப சந்தானம் motta rajendran இல்லாம ஒரு படத்துல கூட நடிக்கிறது இல்ல. இவங்க ரெண்டு பேரோட காம்போவும் காமெடியில சும்மா தூள் கலப்புது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sendrayan. பொல்லாதவன் படத்துல தனுஷோட பைக்கை திருடக்கூடிய ஒரு திருடனா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா சிலம்பாட்டம், ஆடுகளம், ரௌத்திரம் மாதிரியான படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ரௌத்திரம் படத்துல மிகப்பெரிய வில்லனே sendrayan தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் மெயின் villan யாருன்னே காமிக்க மாட்டாங்க, செகண்ட் ஹாஃப்ல தான் காமிப்பாங்க. காமிக்கும் போது சென்றாயனை காமிச்சிருவாங்க. அந்த படத்துல உண்மையாவே சென்றாயனை பார்க்க கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இப்படிப்பட்ட sendrayan மூடர் கூடம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாருங்க. அந்த படத்துல தான் sendrayan பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு செம காமெடியா மாறிடுச்சு. அப்ப sendrayan villan இல்லையா, நீ ஒரு காமெடியானா அப்படின்னு நிறைய பேர் கேட்க தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சென்றாயனும் இனிமே இது நமக்கு செட் ஆகாது, காமெடியே பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு தொடர்ந்து எல்லா படங்களையும் comedy ரோல்களை எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது manivannan. நம்ம tamil சினிமால சில பேரால மட்டும்தான் என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதை கச்சிதமா நடிச்சு கொடுக்க முடியும். அதுல manivannan என்னைக்குமே டாப்னு சொல்லலாம். ஒரு பெஸ்ட் டைரக்டரா, ஒரு பெஸ்ட் காமெடியனா, ஒரு பெஸ்ட் வில்லனா நம்ம tamil சினிமால இவருக்கான பங்கு மிக பெருசு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா villan கேரக்டர்ல பொருந்தக்கூடிய அளவுக்கு ஆசை தம்பி, சேனாதிபதி, கொடி பறக்குது, எட்டுப்பட்டி ராசா, தாய்மாமன் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வில்லத்தனத்தை சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. ஆனா அதே மாதிரி முக்கால்வாசி படங்கள்ல ஒரு காமெடியனாவும் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. முக்கியமா அவ்வை சண்முகி படத்துல எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது mansoor ali khan. 90s காலகட்டத்துல பல படங்கள்ல mansoor ali khan ஒரு கொடூர வில்லனாவும் முரட்டுத்தனமான ஆளா மட்டும்தான் இருந்திருக்காரு.
முக்கியமா கிரிமினல் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா மன்சூர் அலிகானை தாண்டி யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பக்காவான ரவுடியா இருந்தாரு. 90s கிட்ஸோட மனசுல பயத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இவர் வில்லனா நடிச்ச படங்கள் நிறைய இருந்தாலும் ருத்ரா, கேப்டன் பிரபாகரன், நாளைய தீர்ப்பு, செம்பருத்தி, நட்புக்காக இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ரொம்ப பயமா இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, மன்சூர் அலிகான படத்துல மட்டும் இல்ல, நேர்லயும் ஒரு காமெடி பீஸா மாத்தி விட்டாங்க.